இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 27/4/2024 சித்திரை 14 ஏப்ரல் சனிக்கிழமை, திரியோதசி, கேட்டை நட்சத்திரம், சித்த யோகம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8 மணி வரை, மாலை 4:30 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, மாலை 9:30 10:30 வரை. ராவு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 1:30 3 மணி வரை, மாலை 7:30 9 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் அமைதி, ரிஷபம் செலவு, மிதுனம் நன்மை, கடகம் ஆதரவு, சிம்மம் முயற்சி, கன்னி சுபம், துலாம் ஜெயம், விருச்சிகம் உயர்வு, தனுசு அமைதி, மகரம் உதவி, கும்பம் பகை, மீனம் பிரிவு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.